அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் நர்மதா அவர்கள்.
பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று நம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுகளுக்கு பிறகு இலங்கையிலே ஈழத்திலே நம் தமிழ் மக்கள் அங்கே வாழ வழியற்ற இன போராட்டத்தில் ஈடுபட்டதால் தங்கள் உயிரையெல்லாம் பாதுகாத்துக் கொள்ள வெவ்வேறு நாடுகளுக்கு அங்கிருந்து புலம்பெயர்ந்து போறாங்க. கனடா போறாங்க, ஆஸ்திரேலியா போறாங்க, நியூசிலாந்து போறாங்க. அதுல நிறைய பேர் என்ன நினைச்சு, நம்ம பேசுற மொழி பேசுற ஊர் இருக்கு, நமக்கான ஒரு தாய் நிலம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேரு தோணிகள்ல, படகுகள்ல, கப்பல்கள்ல எல்லாம் தமிழகம் வந்து சேர்றாங்க. ஆனால் வெளிநாடுகளுக்கு போனவர்களுக்கெல்லாம் நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பு, அவர்கள் தகுதிக்கேற்ற வேலை, நல்ல இருப்பிடம் அந்த வெளிநாட்டு அரசாங்கங்கள் கொடுத்தது. ஆனால் நம்மை வந் நம்மை நம்பி வந்த நம் உயிர் சொந்தங்களை எல்லாம் அகதிகள் முகாம் என்று இந்த அரசாங்கங்கள் முப்பது ஆண்டு காலத்திற்கும் மேலாக ஒரு வதை முகாம்களாக இருக்க வச்சிருக்கிறாங்க. அங்க தங்குவதற்கு ஒரு நல்ல இடம் இல்லை, கல்வி இல்லை, வேலை வாய்ப்பில்லை, உணவில்லை, உடுக்க உடை இல்லை. இப்படித்தான் நம் சொந்தங்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓங்கோலிலிருந்து அகதிகளாக வந்தவர்கள் ஆட்சியாளர்களாகவும் நம் சொந்த ரத்தங்கள் எல்லாம் அகதிகளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். போன வாரம் கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற ஐயா இந்த சிறப்பு முகாம்ல நெஞ்சு வலியால இறந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு மாதத்திற்கும் மேலாக அவர் வந்து இருதய நோய்க்கு மாத்திரை வாங்கி கொடுங்க, மாத்திரை வாங்கி கொடுங்கன்னு அந்த அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்த போதும் கூட அவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் ஐயாவை சாகடித்திருக்கிறார் தான் சொல்லணும். ஒரு இருதய நோயாளிக்கு மாத்திரை வாங்கி கொடுக்காம அவ்வளவு வன்மத்தை இந்த அரசாங்கங்கள் நம்ம தமிழ் சொந்தங்கள் மீது கக்கிக் கொண்டு இருக்குது. சாந்தன் அண்ணன் அவர்கள் வந்து மயங்கி விழுகிறாங்களா அந்த முகாம்ல. முருகன் அண்ணன் மடியில போட்டு அவர் இறந்து விட்டார் என்று நினைச்சு முருகன் அண்ணன் அழுது இருக்கிறாங்க, ஐயோ இறந்து விட்டாரே அப்படின்னு சொல்லி. ஆனா மடியில கிடக்கும் போது இந்த முகத்துல கொஞ்சம் துடிப்புகள் இருந்திருக்கு. அந்த துடிப்புகளை பார்த்துதான் தெரிந்து கொண்டிருக்கிறார், ஐயோ கொஞ்சம் உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகாரிகளுக்கெல்லாம் தகவல் கொடுத்து அவரை கொண்டு இப்ப மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம், அவர்கள் வந்து உச்ச நீதிமன்றம் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கேற்ப விடுதலை செஞ்சு பதினைந்து மாதங்கள் ஆச்சு. அவர்களை இன்னும் இந்த சிறை கொட்டையில தனிமை சிறையில வச்சிருக்கிறீங்க. அவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு நல்ல உணவு, அவர்களுக்கு நடைபயிற்சி மேற்கொள்ளவான வசதி, அதே போல தனிமை சிறையிலிருந்து மற்றவர்களை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்புகளை உடனடியாக வழங்கணும்னு கேட்டுக்கிறோம்.
அதை அரசாங்கம் செய்ய மறுத்தால் இந்த ஈழம் அகதிகள் முகாம் என்று வச்சு இவர்களை எல்லாம் தடுத்து வச்சிருக்கிறதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜார்ஜ் கோட்டையிலே naam tamilar புலிக்கொடி அண்ணன் seeman அவர்களால் ஏற்றப்படும். அப்பொழுது இந்த அகதிகள் முகாம் எல்லாம் இழுத்து மூடி அவர்கள் அவர்கள் நினைப்பது போல வாழ்வதற்கான வழிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும். நேத்து என்ஐஏ ரைடு, நம்ம தம்பி விஷ்ணு வீட்டுல ரெண்டு புத்தகம், இசை வீட்டுல ஏழு புத்தகம், ரெண்டு உடஞ்ச அலைபேசி, அப்புறம் துரை தம்பி வீட்டுல போய் ஏழு துப்பாக்கி எடுத்திருக்கானுங்க. என்னடா ஏழு துப்பாக்கினா, சின்ன பையன் விளையாடிட்டு இருந்த துப்பாக்கியை தூக்கி வச்சிருக்கானுங்க. அவன் அழுது புரண்டு அதை தூக்கிட்டு போக விடாம இப்ப ஒரு கல்லு வச்சுட்டு வாசப்பட்டியில உட்கார்ந்துருக்கான். நம்ம எவன் வேணாலும் ரைடு வாங்கடா, என் துப்பாக்கி தொட்டங்க நீங்க தொலைஞ்சிங்கடான்னு சொல்லி அவன் உட்கார்ந்துருக்கான் பெரிய கல்லு வச்சுட்டு. அதனால பார்த்து இருந்துக்கங்க. அதே மாதிரி ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியின் நாற்பது பேரும் நாடாளுமன்றத்தில் எம்பிக்களாக பதவி ஏற்போம். அப்போது தலைவரின் படம் பொறித்த துண்டை உள்ளே போட்டு கொண்டு வந்து நாங்கள் உறுதிமொழி ஏற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். naam tamilar.